ஐயோ! என்னடா ஒரு கிராம் தங்கம் வந்துட்டு பன்னெண்டாயிரம் ரூபாய் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே கவலை இருக்கு. ஸோ இதுக்கு மேலேயும் நகையோட விலை ஏறுமா? இல்ல இது இப்படியே நின்றும், நகையோட விலை ஏறாது, வேற எதோட தான் விலை ஏறும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேல தங்கத்தோட விலை ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
தங்கத்தோட விலை வந்து ஏறுறது அப்படிங்கிறது இந்த ஒரு வருஷத்துல வந்து நீங்க சொன்னாப்புல ஜெட் வேகத்தை தாண்டி தான் போயிட்டு இருக்கு. பட் இது மாறுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இதோட விலை குறையும். அது நாளைக்கே குறையுமா அப்படின்னு கேட்டா அது தெரியாது. ஃபியூச்சரை வந்து ப்ரெடிக்ட் பண்ண முடியாது.
ஆனா குறையும்.
இது ஒரு சைக்கிள் தான். கண்டிப்பா மேலே ஏறும்போது கண்டிப்பா ஒரு பாயிண்ட்ல இருந்து இறங்கும். இறங்கும், ஆனா உடனே இறங்குமான்னு தெரியாது. அதே மாதிரி எந்த அளவு இறங்கும் அப்படிங்கறதும் நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ஸோ இப்போ இது மாறணும் அப்படின்னா இதே மாதிரி இன்னும் தங்கம் வந்து இன்னும் ஏறும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ கோல்டு ரேட் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பா எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டா இருந்தாலும் எந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டா இருந்தாலும் ஒரு ஹைக் போயிட்டு அதுலேருந்து இறங்கும். அப்படிதான் இது வரைக்கும் நடந்திருக்கு. ஸோ இதுவும் நடக்க வாய்ப்புகள் இருக்கு.
இந்தியா நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திச்சு பேச போறோம்னா, ஃபினான்ஸ் எக்ஸ்பர்ட் Arthi Srinivasan அவங்கள சந்திச்சு நிறைய நம்மளுக்கு இருக்கிற நிறைய சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம் மேம்.
எல்லாருக்குமே இப்ப இருக்கக்கூடிய ஒரு பெரிய கவலைன்னே சொல்லலாம். ஐயோ! என்னடா ஒரு கிராம் தங்கம் வந்துட்டு பன்னெண்டாயிரம் ரூபாய் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே கவலை இருக்கு. சரி, ஒரு ஒரு விஷயம் பண்ண போறோம், ஒரு சேவிங்ஸ், ஒரு வீட்டுல வந்துட்டு பணம் வச்சிருக்கவங்களுக்கு எப்படின்னு தெரியாது, பணம் இல்லாதவங்களுக்கு ஒரு சேமிப்பு அப்படின்னு பார்த்தா நகை தான். ஒரு நகை வாங்கணும்னா அதை வச்சிருந்தோம்னா ஒரு பிஸ்னஸ்க்கோ எதுக்கோ ஃபியூச்சர்ல யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நகை சிறுக சிறுக வா- வாங்கி சேமிப்பாங்க. இப்ப பார்த்தா ஒரு நகையோட விலை வந்துட்டு ஸ்பீடு, அந்த மீட்டர் ஸ்பீடு, ஜெட் ஸ்பீடுன்னுலாம் சொல்லுவாங்க, அதையும் தாண்டி ரொம்ப ஸ்பீடா வந்து நகையோட விலை ஏறிக்கிட்டே போகுது. ஸோ இதுக்கு மேலேயும் நகையோட விலை ஏறுமா, இல்ல இது இப்படியே நின்றும், நகையோட விலை ஏறாது, வேற எதோட தான் விலை ஏறும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேல தங்கத்தோட விலை ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
நீங்க சொல்றாப்புல நிஜமா இதுல வந்து ரொம்ப கவலைப்படுறது வந்து மிடில் கிளாஸ்ல இருக்கிறவங்க தான். ஏன்னா அடுத்து ஒரு கல்யாணம் இல்ல ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் யார் வீட்லயாவது இருக்கு அப்படின்னா நான் இவ்வளோலாம் வாங்கிடலான்னு பார்த்தேன், ஆனா இப்ப பண்ண முடியலையே அப்படின்னு நினைக்கிறவங்க இருக்காங்க. இது வந்து தங்கத்தோட விலை வந்து ஏறுறது அப்படிங்கிறது இந்த ஒரு வருஷத்துல வந்து நீங்க சொன்னாப்புல ஜெட் வேகத்தை தாண்டி தான் போயிட்டு இருக்கு. ஸோ இது வந்து நிறைய காரணங்கள் எல்லாருமே சொல்லிட்டு இருக்கோம், எல்லாருக்குமே மேக்சிமம் தெரியும். ஸோ நார்மலாக குளோபல் அன்சர்டனிட்டி, அந்த ஃபெட் ரேட்டு, அப்புறம் வந்து நமக்கு நார்மல் அந்த டேரிஃப் வார், இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் இருக்குது. அதே மாதிரி ஆர்பிஐல அவங்க எல்லா பேங்க்குமே பார்த்தீங்கன்னா குளோபலாக ஃபுல்லாகவே கோல்டை வந்து ரிசர்வ் இன்க்ரீஸ் பண்ணுறது, நிறைய ரீசன்ஸ் இருக்குது. இந்த நிறைய ரீசன்னால அது ஏறிட்டே இருக்குது. ஏன்னா டிமாண்ட் தான், டிமாண்ட் அதிகமாகிறதுனால அதோட ரேட்டும் அதிகமாகிக்கிட்டே இருக்குது. அதில் எந்த ஒரு இதுவும் இல்லை. பட் இது மாறுமா அப்படின்னு கேட்டால் இது ஒரு சைக்கிள் தான்.
கண்டிப்பா இதோட விலை குறையும். அது நாளைக்கே குறையுமா அப்படின்னு கேட்டா அது தெரியாது. ஃபியூச்சரை வந்து ப்ரெடிக்ட் பண்ண முடியாது.
ஆனா குறையும்.
இது ஒரு சைக்கிள் தான். கண்டிப்பா மேலே ஏறும்போது கண்டிப்பா ஒரு பாயிண்ட்ல இருந்து இறங்கும். கண்டிப்பா அது இருக்கும்.
சரி, இறங்கும் சொல்லும்போது எவ்வளவு தூரத்துக்கு இறங்கும்? இப்போ ஒரு பீரியட்ல பார்த்தா அம்மாலாம் சொல்லுவாங்க, நான் இதை வந்துட்டு ஐநூறு ரூபாய்க்கு வாங்கினேன், ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கினோம். நம்ம நம்ம காலத்துல பார்த்தா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கினேன். இப்ப சமீபத்துல பார்த்தா நாலாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு இருந்தோம். இப்ப அப்படி ஏறி ஏறி ஏழு எட்டுக்கு வந்தது. சோ இதோட தான் நிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இவ்வளவுதான் நிக்கும், இதுக்கு மேல ஏறாதுன்னு. கொரோனான்னு ஒண்ணு ஒண்ணு ஒரு விஷயம் வந்ததுக்கு அப்புறம் தலைகீழாக மாறி விலை ஏற ஆரம்பிச்சது. சோ குறையும் சொல்றது எந்த அளவுக்கு குறையும்? எல்லாருக்குமே எட்டாயிரம் ரூபாய் கொடுத்து ஒரு கிராம் வாங்கணுமா, இப்ப பன்னெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து ஒரு கிராம் வாங்கணுமா? அப்போ ஒரு பவுன் பார்த்தா ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல போகுது செய்கூலி சேதாரம் அப்படிங்கும்போது. சோ கவலைங்கிறது பெரிய அளவுல தான் வந்திருக்கு. இறங்கும் சொல்லும் போது எந்த அளவுக்கு இறங்கும்?
இது இறங்கும், ஆனா உடனே இறங்குமான்னு தெரியாது. அதே மாதிரி எந்த அளவு இறங்கும் அப்படிங்கிறதும் நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. இப்போ வந்து பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா இது ஒரு சைக்கிள்னு நான் சொன்னேன். ஸோ அதே மாதிரி தான் இப்போ ஈக்விட்டியில் இப்போ ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஈக்விட்டி வந்து நல்ல சப்போர்ட் லெவல் கொடுத்தது. அதாவது ஷேர் மார்க்கெட்டில் ஒரு நல்ல சப்போர்ட் லெவல் கிடைச்சிது. மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கட்டும், ஷேராக இருக்கட்டும், ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் இருந்தது. ஆனால் கடைசி ஒரு வருஷத்துல அப்படியே மார்க்கெட் சைட்வேஸில் தான் போச்சு. அதில் வந்து நிறையா ஒரு ப்ராஃபிட் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ஸோ ரொம்ப கம்மியாயிட்டே தான் இருந்தது. ஸோ இப்போ இது மாறணும் அப்படின்னா இதே மாதிரி இன்னும் தங்கம் வந்து இன்னும் ஏறும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது ஒரு ஆறு மாசம் இல்லைன்னா ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அந்த மாதிரி எப்போ இந்த குளோபல் அன்சர்டனிட்டி இல்லாம இருக்கோ. இப்போ பார்த்தோம்னா இருபத்தி ரெண்டு அக்டோபர் அன்னைக்கு பார்த்தா இன்டர்நேஷ்னல் லெவல்ல கோல்டு வந்து சிக்ஸ் பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்கு. நம்ம இந்தியால ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து குறைஞ்சிருக்கு. ஸோ தங்கம் அப்படிங்கிறதும் ஒரு ஏற்ற இறக்கத்தோட இருக்கிற ஒரு கமாடிட்டி தான். இப்போ டிமாண்ட் அதிகமானதுனால அதோட ரேட்டு கட கடன்னு ஏறிட்டே இருக்கு. ஸோ எப்போ இதெல்லாம் சரியாகுதோ, டாலரோடது எப்போ இது அது திரும்ப மீண்டு வருதோ அது ஒரு விஷயம். அதே மாதிரி எப்போ இந்த டேரிஃப் வார்லாம் வந்து கொஞ்சம் நல்லா ரிசால்வ் ஆகுற சுச்சுவேஷன் வருதோ அப்பெல்லாம் இதெல்லாம் நடக்கும்போது அதே மாதிரி முதலீட்டாளர்களும் சொல்லலாம், நம்மள மாதிரி இருக்கிறவங்களும் இப்ப நம்ம எது ஏறுதோ குடுகுடுன்னு ஓடி போய் அதுல மட்டும்தான் நம்ம இன்வெஸ்ட் பண்றாப்புல இருக்கு.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ அதுதான் நம்ம பண்றோம். அது சரியான்னு நம்மளே நம்ம கேட்டுக்கணும். இதுவே ஒரு டிஸ்கவுண்ட்ல ஒரு ஆஃபர் கிடைக்குது. இப்ப நீங்க ஒரு மொபைல் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, இப்ப ஆன்லைன்ல தேடிட்டு இருக்கீங்க, எப்ப வாங்குவீங்க? ஒரு லட்ச ரூபாய் இருக்கும்போது வாங்குவீங்களா? எழுபதாயிரம் ரூபாய் இருக்கும்போது வாங்குவீங்களா?
எழுபதாயிரம் ரூபாய் இருக்கும்போது தான் வாங்குவேன்.
சரி, இன்னைக்கு ஒரு லட்சம் ரூபாய், ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு ஒரு தீபாவளி ஆஃபர், நியூ இயர் ஆஃபர்ல உங்களுக்கு செவன்டி தௌசண்ட் அப்படி கிடைக்கும் அப்படின்னு சொன்னா வெயிட் பண்ணி கூட நம்ம டிஸ்கவுண்ட்ல வாங்குவோம்.
அந்த ஆஃபர்ல தான் போய் வாங்குவாங்க. ஆமா, ஓகே.
ஆனா இப்ப ஷேரா இருக்கட்டும், வேற மியூ என்ன ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷனா இருக்கட்டும், நம்ம என்ன பண்றோம்? கோல்டு ஏறும்போது குடுகுடுன்னு போய் கோல்டு வாங்குறதுக்கு தான் போறோம். அதே மாதிரி ஷேர் மார்க்கெட் இறங்கும் போது இதுல இருந்து வெளியே வந்துடலாம் அப்படின்னு பாக்குறோம். ஸோ இது நம்மளோட ஒரு பிஹேவியர் சென்ஸ் வந்து நம்ம கஸ்டமரோடது இது சரியா அப்படிங்கிறத நம்மளே திரும்ப நம்மளே கேட்டுக்கணும், நம்மளே நம்ம ரீஅசஸ் பண்ணிக்கணும். ஸோ இப்போ கோல்டு ரேட் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பா எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டா இருந்தாலும் எந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டா இருந்தாலும் ஒரு ஹைக் போயிட்டு அதுலேருந்து இறங்கும். அப்படிதான் இது வரைக்கும் நடந்திருக்கு. ஸோ இதுவும் நடக்க வாய்ப்புகள் இருக்கு. அது எவ்வளவு என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சா நான் சொல்லிடுவேனே.
கண்டிப்பா அதை ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. அதுதான்.
இப்போ முன்னெல்லாம் பார்த்தோம்னா வந்துட்டு பணம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு மாதம் சம்பளம் வாங்குறவங்க பத்தாயிரம் ரூபாய் பதினஞ்சாயிரம் ரூபாய் வாங்குவோம். இப்போ பார்த்தா வந்துட்டு ஒரு கிராமோட விலை வந்து பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு போயிருச்சு. ஸோ நம்மளோட சம்பாத்தியம் வந்துட்டு அதிகமானாதான் நம்மளால எதுவுமே வாங்க முடியும். இப்போ பணம் நகையோட விலை ஏறிக்கிட்டே போகுது. அதுக்கேற்ற மாதிரி சம்பாத்தியம் அதிகரிச்சுக்கிட்டு போனாதான் அந்த நகை பக்கத்திலேயே போய் நிற்க முடியும். இப்போ சொன்ன மாதிரி மிடில் கிளாஸ்ல இருக்கிறவங்கனால எதுக்குடா தங்கமே வேண்டாம், நாங்கள் வந்துட்டு கவரிங் பக்கமே போயிடுறோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட், வெள்ளி வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது வெள்ளியோட விலையும் ஏறப்போகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்திருக்கு. அது அதை பத்தி மக்கள் கொஞ்சம் தெளிவா சொல்லுங்களேன்.
வெள்ளி பாத்தீங்கன்னா தங்கத்தை விட அதிகமா சடனா ஏறிடுச்சு.
ஸ்பீடா போயிட்டு இருக்கு.
இந்த அளவு வந்து அந்த சில்வர்ல அந்த குரோத் இருக்கும்னு எதிர்பார்க்கல, இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனா இது இந்த அளவு ஏறுது அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கல. பட் ஆனா இப்போ கொஞ்சம் இறங்கிட்டு இருக்கு.
இல்ல சொல்லப்போனா கருத்துகள் பார்த்தா வந்து தங்கத்தோட வெள்ளியோட ரேட் அதிகமாயிரும் அப்படின்னு சொல்றாங்களே, அது நடக்க வாய்ப்பு இருக்கா?
இல்ல சொல்லிட்டு இருக்காங்க. அதான் சொல்றேன் இல்லையா, ஃபியூச்சர் பொறுத்த வரைக்கும் எது வேணாம் நடக்கலாம். இதுதான். அதாவது இப்போ ஷேர்ஸ் வந்து இதை இருபத்தி இருபதுல இருந்து இருபத்தி நாலு வரைக்கும் இவ்வளோ நல்லா மார்க்கெட் சப்போர்ட் பண்ணணும்னு அதுக்கு முன்னாடி தெரியல. நம்ம இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படின்னு பார்க்கும்போது அந்த கம்பெனிஸ்லாம் தான் ஏறும் அப்படின்னு பார்த்து நம்ம அதை தான் எக்ஸ்பெக்ட் பண்ணோம். அவங்க தான் பெரிய லெவலில் ப்ராஃபிட் பண்ணுவாங்க. ஆனா இப்போ லாஜிஸ்டிக்ஸ், இ காமர்ஸ், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறத எடுத்தோம் அப்படின்னா இவங்க எவ்வளோ ப்ராஃபிட் பண்றாங்க, அந்த கம்பெனிஸ் எவ்வளோ ப்ராஃபிட் பண்றாங்கங்கிற டிஃப்ரென்ஸ் இருக்கு. ஸோ யாரு ரியல் வின்னர் அப்படிங்கிறத நம்மளால ஃபியூச்சரை ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. பட் இது பண்ணலாம். பட் இந்த அளவு நடந்திருந்தா பாஸ்ட்ல இது மாதிரி நடந்திருக்கு, இந்த அளவு ஏறும்போது கண்டிப்பா அது இறங்கும் அப்படிங்கிறதும் இருக்கு. ஸோ அது எப்போ அப்படிங்கிறது இதெல்லாம் நடக்கணும். ஸோ தங்கமா இருக்கட்டும் வெள்ளியா இருக்கட்டும், இந்த குளோபல் அன்சர்டனிட்டிலாம் குறையணும். இதெல்லாம் நடந்ததுன்னா கண்டிப்பா அது குறைய வாய்ப்பு இருக்கு.
சரி, இப்போ வந்து இன்வெஸ்ட் பண்ணணும். எல்லாருமே வந்துட்டு என்ன பண்ணுவாங்க, சிலர் வந்துட்டு அஹ் நகை கண்டிப்பா வருஷத்துக்கு ஒரு ஒரு இவ்வளவு நகை எடுக்கணுங்கிற ஒரு மைண்ட் செட்ல ஷாப்ல மீன் ஜுவல்லரிஸ்ல போயிட்டு பேரு பெரிய பிரபலமான நகை கடைகள்ல வந்துட்டு பதினோரு மாதத்துக்கான ஸ்கீம், பத்து மாதத்துக்கான ஸ்கீம்னு சொல்லிட்டு ஸ்கீம் போட்டு நகை எடுப்பாங்க. அதுல ஒரு விஷயம் சொல்லுவாங்க, இன்னைக்கு நீங்க கட்டுற பணத்துக்கான வேல்யூவும் எடுத்துக்கலாம், இல்ல இன்னைக்கு ஆனா தங்கத்துக்கான வேல்யூவுமே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
வேல்யூ எடுத்துக்கலாம்.
நான் என்ன கேட்க போறேன்னா, இதுக்கப்புறம் மக்கள் வந்துட்டு தங்கத்துல பணம் போட்டு அதாவது சேவ் பண்ணி வைக்கிறது நல்லதா?
தங்கம் அப்படிங்கிறத நம்ம பாரம்பரியமா பார்த்தா தலைமுறை தலைமுறையா நமக்கு அதை தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம அப்பா அம்மா, அதுக்கு முன்னாடி தாத்தா பாட்டி, அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி சரி ஷேர்ஸ்ல பண்ணலாம், மியூச்சுவல் ஃபண்ட்ல பண்ணலாம், இவ்வளோ ஆப்ஷன்ஸ் இருக்கு. அந்த அளவு நமக்கு அந்த அளவு நாலேஜும் எல்லார்கிட்டையும் பரவலா இல்ல. ஸோ எல்லாரும் என்ன சொன்னாங்க, எஃப்டில சேர்த்து வை, ஸோ அதே மாதிரி தங்கம் சேர்த்து வை, அதுதான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது வாழையடி வாழையா நம்ம எல்லாருக்குமே அந்த தங்கத்தை கொடுத்து நம்ம பழகிட்டோம். ஸோ தங்கம் அப்படிங்கிறது இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷனா இல்லாம நீங்க பாத்தீங்க அப்படின்னா பிசிக்கல் கோல்டா, இப்ப நான் எனக்கு வேணும் நான் வாங்கிக்கிறேன், எனக்கு போட்டுக்கிறதுக்கு எனக்கு என்ன தேவையோ அதை நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு இருக்கிறவங்க வாங்கிக்கலாம். இல்ல லாங் டேர்முக்காக இது என் பொண்ணுக்காக வாங்குறேன், அவங்க கல்யாணத்துக்காக வாங்குறேன், இல்லைன்னா இது என்னோட ட்ரீம், நான் இந்த நகையை நான் வாங்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட ட்ரீம், நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன், அதுதான் என்னோட அச்சீவ்மெண்ட் அப்படின்னு இருக்கிறவங்க தங்கத்தை வாங்கிக்கலாம். பட் இதை ஒரு முதலீடா பாக்குறோம் அப்படின்னா அந்த டைம்லயும் நீங்க போய் ஒரு பிசிக்கல் கோல்டா வாங்குறதா, இல்ல நம்ம கிட்ட இருக்கிற மொத்த பணத்தையும் அசட் எல்லாத்தையும் நான் வித்துட்டு நேரா கொண்டு போய் இப்ப தங்கம் வாங்கலாமான்னு கேட்டா அது சரியா இருக்காது.
சரியா இருக்காது.
சரியா இருக்காது. ஸோ அப்ப நம்ம எப்பவுமே நம்மளோட ஒரு இன்கம் அதுல வந்து போர்ட்ஃபோலியோன்னு பார்த்தா கண்டிப்பா டைவர்சிஃபை ஆகி இருக்கணும். இப்ப மியூச்சுவல் ஃபண்ட்லயும் இன்வெஸ்ட் பண்ணணும், ஷேர்லயும் பண்ணணும், கோல்டுலயும் பண்ணணும், ரியல் எஸ்டேட்லயும் பண்ணணும். என்கிட்ட இப்ப நீங்க சொன்னீங்க முப்பதாயிரம் தான் நான் சம்பாதிக்கிறேன், இத்தனையிலையும் நான் மூவாயிரம் தான் இன்வெஸ்ட் பண்றதா இருக்கேன், இத்தனையிலையும் நான் எப்படி இன்வெஸ்ட் பண்றது அப்படின்னு கேட்டா அதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போ பிசிக்கல் கோல்டு அவங்களுக்கு வேணும், கண்டிப்பா அது தேவை அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி சீட்டு போடுறது சொன்னீங்கல்ல, அதுல கொஞ்சமா போட்டுக்கலாம்.
கண்டிப்பா. அது வேல்யூ தானா? அது சரியானது தானா?
அது எனக்கு வேணுங்கிறப்ப அதுல செய்கூலி சேதாரம் இல்லாம குடுக்குறாங்க அப்படின்னா இப்போ எனக்கு தேவை அப்படின்னு நினைக்கிறவங்க, இப்ப நான் இதை போட்டுக்கணும்னு நினைக்கிறேன், எனக்கு இது ரொம்ப ஹாப்பினஸா இருக்கும், இல்லைன்னா எனக்கு தேவை, இப்ப பொண்ணு கல்யாணம் இருக்கு, ஒரு வருஷம் கழிச்சு கல்யாணம், இப்ப நான் போய் வாங்கினேன்னா அதிகமா இருக்கும், இதுவே செய்கூலி சேதாரம் இல்லாம ஒரு சீட்டு மாதிரி போட்டா ஒரு ஒன் இயர்ல எனக்கு அது கிடைக்கும் அப்படின்னு இருக்கிறதோ, இல்ல அவங்கவுங்க கமிட்மெண்ட்டை பொறுத்து ஒவ்வொரு ஃபேமிலியோட டிபெண்டன்சி பொறுத்து இந்த விஷயங்கள் மாறும்.
ஓகே.
ஸோ இப்போ அந்த மாதிரி ஒரு தேர்ட்டி தௌசண்ட் சம்பளத்துல இருக்கிறவங்க அப்படின்னா ஒரு த்ரீ தௌசண்ட் அவங்களால சேவ் பண்ண முடியும் அப்படின்னா ஒரு தௌசண்ட் ருபீஸ் வந்து ஒரு எஸ்ஐபி மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட்ல ஒரு எஸ்ஐபி மாதிரி லாங் டேர்ம் கோலுக்காக பண்ணலாம்.
ஓகே.
இன்னொரு ஒரு தௌசண்ட் ருபீஸ் அவங்களோட ஃபேமிலி ப்ரொடெக்ஷனுக்காக ஹெல்த் இன்சூரன்ஸோ டேர்ம் இன்சூரன்ஸோ அந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணி அவங்க ஃபேமிலியை ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாம்.
பே பண்ணலாம்.
மீதி இருக்கிற தௌசண்ட் வேணா கோல்டுல பண்ணலாம். இல்லை நான் எல்லாத்தையும் கொண்டு போய் அதில் பண்ணுவேன் அப்படின்னா அது கொஞ்சம் கன்சிடர் பண்ணணும்.
ஓகே. இப்போ கோல்டோட விலை ஒரு இப்பெல்லாம் இப்பெல்லாம் பார்த்தா வந்துட்டு வீடு வாங்கலாமா தங்கம் வாங்கலாமா அப்படின்னு சொன்னா வந்துட்டு எல்லாரும் ஈஸியா தங்கத்தை ஈஸியா வாங்கிடலாம்னு சொல்லிட்டு போவாங்க, வீடை வாங்க முடியாது. இப்ப பணம் விலை ஏறுறதை பார்த்தா வந்து வீடே ஈஸியா வாங்கிடலாம் போலப்பா, பன்னெண்டாயிரம் ரூபாய் இஎம்ஐ கட்டி விட்டுட்டு மாசத்துக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் இஎம்ஐ கட்டி விட்டுறலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வந்துருச்சு. இப்போ இன்வெஸ்ட் பண்றவங்க வீட்டுல இன்வெஸ்ட் பண்ணணுமா, தங்கத்துல இன்வெஸ்ட் பண்ணணுமா?
இப்போ இதுக்கு என்னோட பதில், இப்போ தங்கத்துலயும் இன்வெஸ்ட் பண்ணணும், ரியல் எஸ்டேட்லயும் பண்ணணும். மற்ற அது ரெண்டு மட்டும் இல்லாம நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் நமக்குள்ள இருக்கு, நம்ம கிட்ட நிறைய இருக்கு நமக்கு முன்னாடி.
ம்.
ஸோ முதல்ல நமக்கு எது சரின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும், ரொம்ப முக்கியமே அதுதான். இப்போ வந்து ஒரு இருபத்தஞ்சு வயசுல இப்பதான் ஒரு கெரியரை ஒரு பொண்ணு ஸ்டார்ட் பண்றாங்க அப்படின்னா அவங்க வந்து அந்த அந்த ப்ரொடெக்ஷன், அந்த க்ரோத்து, அப்புறம் அவங்களுக்கு தேவையான அப்ஸ்கில் பண்றதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதுக்கு இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ இது மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் இது மாறும். இப்போ ஒரு வந்து ஜாயிண்ட் ஃபேமிலியில இருக்காங்க, ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க, அவங்களுக்கும் பண்ணணும், அவங்களுக்கும் சேர்த்துக்கணும், தங்க நகை கண்டிப்பா தேவை அப்படின்னா அவங்க வந்து தங்கம் வாங்க தான் செய்வாங்க. ஸோ இது family to family, individual to இண்டிவிஜுவலே அது டிஃபர் ஆகும்.
ம்.
ஸோ நம்ம சொல்றது ஒரு போர்ட்ஃபோலியோன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கோல்டு மட்டும் இருக்கக்கூடாது. மியூச்சுவல் ஃபண்ட்லையும் இன்வெஸ்ட் பண்ணலாம், ஷேர்லையும் இன்வெஸ்ட் பண்ணலாம், கோல்டுல கொஞ்சமா இன்வெஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ரொம்ப கம்மியா இருக்கு, பட் கோல்டு ரொம்ப எங்கேயோ இருக்கு, என்னால வாங்க முடியாது, பட் கோல்டோட இது எனக்கு கிடைக்கணும் அப்படின்னா இப்போ மியூச்சுவல் ஃபண்ட்லயே நீங்க பாத்தீங்கன்னா மல்டி அசட் அலோகேஷன் ஃபண்ட் இருக்கு.
அதுல பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து நார்மல் ஈக்விட்டிலயும் இருக்கும், டெட்லயும் இருக்கும். அதே மாரி உங்களுக்கு வந்து கோல்டுல, சில்வர்ல, ரிட்ஸ் அண்ட் ரிட்ஸ் அண்ட் இன்வைட்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ அதுல பார்த்தீங்கன்னா, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்துரும், ரியல் எஸ்டேட் வந்துரும். ஸோ இது மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கூட அதுல எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இது எல்லாத்தோட பெனிஃபிட்டும் நமக்கு கிடைக்கும். இது வந்து ஒரு கேட்டகரி. இந்த கேட்டகரி நான் ரெக்கமெண்ட் பண்ணல. பட் இது ஒரு கேட்டகரி. இந்த மாரியும் ஆப்ஷன்ஸ் நமக்கு இருக்கு. அது எல்லாத்தோட ஒரு விஷயத்தையும் நம்மளால எடுத்துக்க முடியும். ஸோ எது நமக்கு சரிங்கிறத பார்த்து செய்யணும்.
ஓகே. இப்போ ஒரு விஷயம் நல்லா தெளிவா சொல்லிட்டீங்க. தங்கமா, ரியல் எஸ்டேட்டான்னு பார்க்கும்போது இது ரெண்ட மட்டும் பார்க்கக்கூடாது. நம்மள சுத்தி நெறைய விஷயங்கள் இருக்கு. ஈவன் ஒரு ஐநூறு ரூபாய் கூட எஸ்ஐபி போடலாம். ஸோ எத கரெக்ட்டா பண்ணணுமோ பண்ணணும். தங்கத்தோட விலை அதிகமாகும் அப்படிங்கிறதையும் சொல்ல முடியாது. எப்ப வேணாலும் இறங்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கீங்க. அத வந்து நம்ம வந்து கணிச்சு சொல்ல முடியாது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கீங்க. இன்னும் நெறைய விஷயங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்லிட்டே இருக்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.